Tube Tamil வணக்கம். இலங்கையில் புதிய தமிழ் திரைப்படங்களினுடைய எதிர்காலம் என்ன? புலம்பெயர் நாடுகளில் திரைத்துறையில் ஈடுபட்டு பல்வேறு அனுபவங்களை பெற்றவர்களும் இலங்கையில் திரைத்துறையில் ஈடுபட்டு பலமான அனுபவங்களை பெற்ற கலைஞர்களையும் ஒன்றிணைத்து முக்கியமான ஒரு கலந்துரையாடல் இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் 5 சந்தியில் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்ற திரைப்படங்களை தயாரிப்பதற்கான tube Tamil KST ஸ்டூடியோவில் முக்கிய கலந்துரையாடல் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் சுமார் 30க்கு மேற்பட்ட திரைப்பட நடிகர்கள், தொழில்நுட்பவியலாளர்கள், இயக்குநர்கள், கதாசிரியர்கள், பாடலாசிரியர்கள், படத்தொகுப்பாளர்கள், ஒளியமைப்பாளர்கள் என்று பல தரப்பிலும் அனுபவங்களை உடையவர்கள் அங்கு கூடியிருந்தார்கள். இவர்கள் அனைவரும் தங்களுடைய அனுபவங்களின் அடிப்படையில் ஒரு திரைப்படத்தை எப்படி கொண்டு வருவது என்பது குறித்து பல்வேறு கருத்துக்களை அங்கு பரிமாறினார்கள். இந்த கருத்துக்கள் அடுத்த கட்ட நகர்விற்கு எந்தளவு தூரம் உதவியாக அமையும் என்பது முக்கிய கேள்வியாகும்.
இன்றைய மங்களகரமான நாளிலே வைபவ ரீதியான முதலாவது கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு வருகை தந்த இலங்கையின் பிரபல கலைஞர்கள் அனைவரையும் KSTயின் சார்பில் வாழ்த்தி வரவேற்கின்றோம். இந்நிகழ்வை மங்கள விளக்கேற்றுவதற்கு பிரபல திரைப்பட கலைஞர்கள் நடிகர்களான வின்சென்ட், சித்தர் ஆகியோரை அன்புடன் அழைக்கின்றோம். நல்லதொரு தொடக்கத்தை தர வாழ்த்தி அனைவரையும் கலந்துரையாடலில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் வல்வைபா தங்கத்தமிழன்.
அவருடைய வளர்ச்சி மிக சாதாரணமானதல்ல. தன்னை தியாகம் செய்து வரவேற்று இந்த நிகழ்ச்சியை ஒழுங்குபடுத்தி தந்த தம்பி சிந்தர் அவர்கள், அவரும் திரைத்துறைக்காக தன்னை தியாகம் செய்த ஒருவர். இங்கு மேலும் பல சிறந்த திரைத்துறை கலைஞர்கள் வந்திருக்கின்றீர்கள். இன்றைக்கு நாங்கள் எதற்காக இங்கே கூடியிருக்கின்றோம் என்றால், சிந்தருடன் பேசிய பொழுது முதலில் நமது கலைஞர்களை அழைத்து பேசுங்கள். அப்படி பேசுகின்ற பொழுது ஏற்கனவே 3 திரைப்படங்களை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். இது டென்மார்க் இந்த ஒரு முயற்சியில தான் இங்க வருது. முதலாவதாக திட்டத்தை போட்டிருக்கிறோம். இது தியேட்டர்ல முதலாவது சரியா வந்தா தான் தியேட்டர் போகும். அது இலவசமாவோடும், உண்டியல் வச்சிருக்கும், ப்ரொஜெக்டர்ல ஓடும், பாடசாலைகள் எல்லாத்திலையும் ஓடும். அப்பொழுது மக்களிடம் கலந்துரையாடல்கள் நடைபெறும். எது சினிமா, எப்படி கொண்டு வரணும், எமக்கான சினிமா என்ன என்ற ஒரு தேடலை இது செய்து கொண்டிருக்கும். கனவுகள், இந்த கனவுகளின் அடிப்படையில என்ன செய்யலாம் என்பதை நாங்கள் பேசுவதற்காக இங்கு கூடியிருக்கின்றோம்.
அவர்கிட்ட கதை இருக்கு, ஆதன்ட்ட இருக்கு, சஞ்சீவன்ட்ட இருக்கு, அப்படி அந்த பையன் இருக்கு. இப்படி நாக்களை கொடுத்து வந்தா சொல்லுங்க, யார்கிட்ட பிடிச்சிருந்தோ டிஸ்கஸ் பண்ணி செய்ய முடியாது.
கதை கேட்கறது ஒன்று இலாக்கா ஒன்று வந்து அந்த இலாக்கால வந்துட்டு 3 டேபிள் தாண்டி போட்டிருப்பாரு. ஒரு ஆளுக்கு வந்து ஆக்ஷன் பிடிக்கும், ஒரு ஆளுக்கு வந்து சென்டிமெண்ட் படம் பிடிக்கும். அப்போ 3 பேரோட பாயிண்ட் ஆஃப் வியூ கதை கேட்டு ஃபைனலாக 3 பேரும் உட்காந்து கதை கேட்டு இந்த ஏன் இந்த படம் எடுக்கணும், ஏன் அவன் அந்த படத்தை எடுக்க வார என்ற கேள்விகளை வச்சுக்கணும். இது நமக்கு வேணாமா வேணுமா, 50 ரூபா போட்டால் 60 ரூபா, குறைஞ்சது 51 ரூபா லாபம். ஒரு நல்ல கதை தான். அது ஒரு விவசாயமாகி அது ஒரு விற்பனை பொருளாக மாறினா தான் இங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட்டுக்கு, டைரக்டருக்கு எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்கும். நமக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம வந்து போராட்ட கதை எடுத்து யாருக்கு காமிக்க போகிறோம்? உனக்கு நல்லா தெரியும் போராட்டம், எனக்கும் தெரியும், இவங்களுக்கும் தெரியும், இவங்களே திருப்பி பார்த்து தான் புரியும்.
இந்த உயிர் வேற இனித்தா என்ற படம் நாங்கள் முதல்ல கொடுத்த ஒரு மீட்டிங்கில் ஒரு ரூபாவே உழைக்கக்கூடாது. ஏனென்றால் எங்களோட படம் ரெண்டாவது படம் பெரிய பைசா இருக்கு. அதுக்கு பிறகு உழைக்கலாம் என்றதை இல்லாமல் எடுப்போம், ஆனால் உழைக்கலாம். முதலாவது வந்து இந்த லோ பட்ஜெட் உங்கள் நீங்க நின்று பிடிக்கிறீர்களோன்ற இந்த உலகம் சொல்லும் வரையும் இந்த சமுதாயம் போரினால் ஏற்பட்ட உளவியலால இந்த சமுதாயத்தின் குணம் என்னன்றது புலம்பெயர் நாடுகளிலிருந்து பார்த்தது முற்றா 40 வருஷம் மாறி போய் கிடக்கு. இவ்வளவுதான் பட்ஜெட், இந்த பட்ஜெட்டுக்குள்ளே ஓடுங்க. எனக்கு தெரியும் அதுக்கு இந்த வருமானத்தை எடுக்கிறது. இவர்கள் வருமானம் எடுக்க தெரியும், ஆனா எனக்கு தெரியும் எப்படி வருமானம், அதை நான் எடுக்கிறேன்.
இந்த உரையாடலின் பொழுது டியூப் Tamil KST திரைப்பட ஸ்டூடியோவினுடைய அடிப்படை நோக்கம் எதிர்வரும் 2030ற்கு உள்ளாக முழுநீள திரைப்படத்தில் சகல விதமான அடிப்படையிலும் நாங்கள் இலக்கை எட்டி தொட்டு விட வேண்டும் என்று கருத்து முன்வைக்கப்பட்டது. இதற்கான சரியான பாதையை கடந்த காலங்களில் போட தவறிவிட்டோம். இப்பொழுது சுமார் 1 கிலோமீட்டர் நீளமான ஒரு பாதையை நாங்கள் சரியான முறையில் விரைவு சாலையாக போட்டு வைப்போமாக இருந்தால் அடுத்த தலைமுறை முன்னேறி செல்வதற்கு அது துணையாக அமையும். அதை தொடர்ந்து அந்த பாதை தொடர்ந்து நீண்டு செல்லும் என்றும் அந்த தருணம் குறிப்பிடப்பட்டது. ஆனால் வேறு சிலர் 2 வருடங்களில் நாங்கள் இலக்கை எட்டி தொடலாம் என்று குறிப்பிட்டார்கள். ஆனாலும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு அவை வெற்றி தருகின்றனவா இல்லையா என்பதை பார்த்தல் வேண்டும். KST ஸ்டூடியோவினுடைய புதிய தயாரிப்பாகிய திரைப்படங்கள் தமிழ் மக்கள் மத்தியிலே திரையரங்கில் மட்டும் அல்ல, ஒவ்வொரு நகரங்களிலும் காண்பிக்கப்பட இருக்கின்றது. அதன் மூலமாக சரியான திரைப்பட நடிகர், சரியான திரைப்பட கேமராமேன் என்று திரைப்பட துறைக்கு சரியானவர்களை அடையாளம் காட்டுகின்ற ஒரு பணியை எப்படி முன்னெடுக்கலாம் என்பது குறித்தே இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் பேசிய கலைஞர்கள் முதலாவது கதை முக்கியம் என்று குறிப்பிட்டார்கள். கதை என்பது இலங்கையின் போருக்கு பின்னர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இன்றைய வாழ்க்கையில் இலங்கை தமிழ் சமுதாயம் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சம்பவங்களை அடிப்படையாக வைத்தால் பல நூற்றுக்கணக்கான கதைகள் இருக்கின்றன. அவற்றை சந்தைப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். அந்த கதைகள் எவை? அது இன்று மக்கள் மத்தியில் பரவி கிடக்கின்றது. அவற்றை சரியான திரைப்படங்களாக மாற்ற வேண்டும் என்பது முதலாவது கருத்தாக இருந்தது. திரைப்படத்தினுடைய பொருளாதாரம் என்ன, இதுதான் உயிர் நாடியாக இருக்கின்றது. இலங்கை திரைப்படங்களுக்கு விடப்படுகின்ற முதலை அவற்றினால் திருப்பி மீளப்பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அந்த சூழ்நிலையில் இன்று எந்த புரட்சிகரமான மாற்றமும் நடைபெறவும் இல்லை. எனவே பெருந்தொகையான பணத்தை முதலிட்டு மிகச்சிறந்த படத்தை தருகின்ற பொழுது அது வாய்ப்பான வருமானத்தையும் பெற்று திரைப்படமும் வளர்ச்சியடையும் என்கின்ற கருத்து சரியானதா என்பது கேள்விக்குரியதாகவே இருக்கின்றது. திரைப்படங்களை இலங்கையில் இருந்து இந்தியா உள்ளிட சர்வதேச ரீதியாகவும் கொண்டு செல்ல வேண்டி இருக்கின்றது. இப்படி கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் திரை மொழி என்ன என்பது ஒரு கேள்வி. இலங்கை திரைப்படங்கள் இலங்கை திரைமொழியை பேசப் போகின்றனவா, இல்லை தமிழக திரைப்பட பாங்கில் வரப்போகின்றனவா என்பது ஒரு உரையாடலாக இன்றும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதற்கு சிலர் தீர்வுகளை வழங்குகின்ற பொழுது இலங்கையில் இலங்கை மொழியையும் இந்தியாவில் இந்தியாவிற்கு ஏற்ப சிறப்பான மாற்று டப்பிங்கையும் செய்யலாம் என்றும் சிலர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்தார்கள். இவ்வாறு கருத்துக்களை முன்வைத்தாலும் கூட இலங்கை திரைப்படங்கள் என்பன தமக்கான ஒரு திரைக்கதை வடிவத்தையும் தமக்கான ஒரு ஃபார்முலாவையும் உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இந்திய படங்களில் இருந்து அவை தம்மை வேறாக காட்டிக்கொள்ளும். இந்திய படங்களினுடைய திரைப்பட நடைமுறையில் இலங்கை படங்களையும் கொண்டு வருவதாக இருந்தால் இந்தியாவில் அப்படியான படங்கள் வருகின்ற பொழுது அவற்றுடன் போட்டி போடுவதில் சிரமங்கள் ஏற்படும். மலையாளத்தில் தங்களுக்குரிய படங்களை கொண்டு வருகின்ற காரணத்தினால் அவர்கள் வெற்றி பெறுகின்றார்கள் என்று இன்னொரு கலைஞர் பேசுகின்ற பொழுது குறிப்பிட்டார். அதுபோல எங்களுக்கான கலை வடிவங்களை நாங்கள் எங்களுடைய பாணியில் கொண்டு வர வேண்டும் என்றும் இந்த கலைஞர்கள் குறிப்பிட்டார்கள். மேலும் ஹொலிவுட்டினுடைய திரைப்பட தொழில்நுட்பம், கதை கூறும் முறை போன்ற பலவற்றையும் அங்கிருக்கும் இளைய தலைமுறையினர் பேசியது ஆச்சரியத்தையும் நம்பிக்கையையும் தருவதாக அமைந்திருந்தது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.